நிலா குழந்தை சாப்பிடும் போது சிதறிய பருக்கைகள் போல வானத்தரையெங்கும் சிதறிக் கிடந்த நட்சத்திரங்களை பார்த்து கொண்டிருந்தாள் அவள். மனம் பலவற்றையும் நினைத்து அலைபாய்ந்தது. மூன்று மாதத்துக்கு முன் சொந்த வீடாக இருந்தது இன்று அந்நியமாகிப் போனது. அன்பாய் அரவணைத்த அண்ணன் அவளை வீட்டில் வைத்து காலமெல்லாம் தான் தானே காப்பாற்ற வேண்டும் என கவலைப்பட ஆரம்பித்து விட்டான். அண்ணியை பற்றி கேட்கவே வேண்டாம். சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பெரிதாக அலட்டிக்கொண்டு எல்லாம் என் தலையில்தான் என்று புலம்புகிறவள் அவள். ஒரே முணுமுணுப்பும் எரிச்சலும் தான். கல்லூரியில் வேலை செய்தாலும் மனம் என்னவோ பத்தாம் பசலித்தனம் நிறைந்தது. தம்பியும் பயப்படுவது தெரிந்தது. அவனுடைய கோடீஸ்வர வீட்டு புது மனைவியோ தன் சுகத்துக்கு வந்த இடையூறு என்று கண்களில் வெறுப்பை கொட்டினாள். அவள் முகத்தில் விழிக்கவே பிடிக்காமல் மாடியை விட்டு கீழிறங்காமல் இருந்தாள். பாவம், அம்மா கூட பளிச்சென சேலை கட்டி கொள்ளாமல் ஆசையாக வைத்து கொள்ளும் பூவை கூட கொண்டைக்குள் மறைத்து வைத்து கொண்டு அவதிப்படுகிறாள். பெண்ணை பெற்றவளாயிற்றே. பேச முடியாமல் தவித்து கொண்டிருந்தாள். இந்த குடும்பத்தின் நிம்மதியான அன்றாட வாழ்வில் தான் முள்ளாய் உறுத்தி கொண்டிருப்பது தெரிந்தது. தன்னை சேர்க்கவும் முடியாமல் ஒதுக்கவும் தெரியாமல் அவர்கள் நிலை தடுமாறுவது புரிந்தது. என்ன செய்வேன்? தன்னையும் மீறி அழுகை வெளிப்பட்டது. தோளில் கரமொன்று படிந்து உலுக்கியதும் திரும்பினாள். அப்பா நின்று கொண்டிருந்தார். கொஞ்ச நேரம் அவளையே பார்த்து கொண்டிருந்துவிட்டு மென்மையாக கண்ணீரை துடைத்தார். இப்போ உனக்கிருக்கிற மனநிலையில் எதை சொன்னாலும் அது தப்பான அர்த்தமாகிவிடும். அதனால்தான் நான் ஒரு மாதமாக அமைதியாக இருந்தேன். ஆனால் நீயோ மூணு மாசம் மட்டும் வாழ்ந்தவனோடு உன் வாழ்வே முடிஞ்சு போச்சுன்னு முடிவு பண்ணிட்டே. அப்படின்னா பதினெட்டு வருடம் பாடுபட்டு எம்காம் பட்டத்துக்கு படிச்சிருக்க வேணாமே. வாழ்வுன்னா என்னன்னு நீ இன்னும் புரிஞ்சுக்கலைமா? மனதளவில் குழந்தையாகவே இருக்கிறாய். வாழ்நாளில் எத்தனையோ சந்திப்புகள், பிரிவுகள், இழப்புகள்னு பார்க்கிறோம். வந்து போன பிரிவுகளுக்காகவோ இழப்புகளுக்காகவோ நாமும் கூட போய்விட முடியுமா? முன்ன பின்ன தெரியாதவனை நாங்கள் பார்த்து கொடுத்ததுக்காக கணவனா ஒத்துக்கிட்டே சந்தோஷம். ஆனால் அவன் திடீர்னு விபத்தில் போயிட்டான். அது உன் தப்பில்லையே. உனக்கு சாவு வர்ற வரையிலும் நீ வாழ்ந்துதானே ஆகணும். அப்போது உன்னையே நீ பார்த்துக்கணும். அடுத்தவரை சார்ந்த நிழலா இருக்கணும்னு ஏன் உன்னையே நீயே தரம் தாழ்த்திக்கிற? உன் சொந்த காலில் நிற்கணும்னு முடிவு செய்து நிமிர்ந்து நில்லேன்.
உன்னை எதுக்காக இவ்வளவு படிக்க வச்சேன்? பேருக்கு பின்னாடி போட்டுக்க பட்டம் வேணுமேன்னா? அதுக்காக இல்லை மகளே, கல்விக்குரிய அறிவு வளர்ச்சி உனக்கு வரணும்னு தான் படிக்க வச்சேன். அதை பயன்படுத்தணும்னு முடிவு பண்ணு. உன்னை சுத்தி நீயாவே ஒரு கூட்டை உருவாக்கி அதுக்குள்ள கூட்டுப்புழுவா குமைஞ்சு போகாதே. அது உன் உடம்பை மட்டுமில்ல, மனசையும் துருப்பிடிக்க வச்சுடும். இனியும் உன்னை இப்படியே விட்டுவிட்டால் அது ஆபத்து. பெண்ணுக்கு கணவன் கூட வாழறது தான் நிறைவான வாழ்வுன்னு சொல்ற பத்தாம் பசலைத்தனம் உனக்கு வேணாம். உன் அறிவையும் படிப்பையும் பயன்படுத்த நீ முன் வரணும். நாளையிலிருந்து என் கூட நம்ம ஆபீஸுக்கு நீயும் வர்ற, வேலைகளை பார்க்கற. இப்போ போய் நிம்மதியா தூங்கு. உடலை உறுத்தாத பஞ்சு மெத்தையில் இருளின் இதமான அணைப்பில் அப்பாவின் வார்த்தைகளை அசை போட்டாள். அவற்றிலிருந்த உண்மை புரிந்தது. எல்லாமே போய்விட்டதாக எண்ணி இப்படி மூலையில் கிடப்பதால் என்ன பயன்? என்றாவது ஒரு நாள் வெளி உலகை எதிர்கொள்ளத்தானே வேணும். அதை அப்பாவின் துணையோடு ஆரம்பிப்பதே நல்லது. மனம் தெளிவடைந்து இமை நழுவி உறக்கம் உணர்வில் விழுந்தது. மறுநாள் காலையில் அப்பாவோடு அலுவலகத்தில் நுழையும் போது மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பா கண்டிப்பாக சொல்லியிருந்தார், வெள்ளை புடவை கட்டிக்கொண்டு வரக்கூடாது. உன்னை மற்றவர்கள் பார்க்கும்போது காட்டும் பரிதாப உணர்வுக்கு மனதில் இடம் கொடுத்து விடக்கூடாது. அது உன்னை ஏமாற்றி மனதுக்குள் புகுந்து தாழ்வு மனப்பான்மையை வளர்த்துவிடும். கவனம். அதனால் வண்ண புடவை கட்டியிருந்தவளை அண்ணி ஒரு மாதிரி பார்த்தாள். ஆனால் அலுவலகத்தில் அதையெல்லாம் கவனிக்க யாருக்கும் தோணவும் இல்லை, நேரமும் இல்லை. இன்று புதிதாய் பிறந்தது போல இருந்தது. குளுகுளு அறை ஒன்றில் உட்கார வைத்து சூடாக காப்பி கொடுத்து மேலாளர் விவரித்த போதுதான் புரிந்தது, ஒரு வாரமாகவே அப்பா அலுவலகத்தில் தனக்காக ஏற்பாடுகள் செய்திருப்பது. ஏனோ சட்டென அழுகை புறப்பட்டது. அப்பா புன்னகையுடன் அவள் தோளை தட்டி கொடுத்தார். அழாதே, இப்ப உனக்கு தேவை தைரியமும் மன உறுதியும் தான். ஆல் the best, வேலையை கவனி. அலுவலகத்தில் இருந்தவர்கள் ஓரளவுக்கு பழகியவர்கள் என்பதால் அவர்களோடு பழகுவது இலகுவாகவே இருந்தது. மாலை வீட்டிற்கு வந்தபோது மனதுள் நிறைவாக இருந்தது. நாட்கள் ஓட ஓட பழைய இழப்புகளும் அவற்றின் வலிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக நினைவிலிருந்து மங்கிப் போனது. இப்போதெல்லாம் தானாகவே கார் ஓட்டிக்கொண்டு போகவும் முடிந்தது. மூன்று வேளையும் பசித்து சாப்பிடவும் முடிந்தது. அப்பாவோடு அலுவலக விஷயங்களை பற்றி பேசி தீர்வு காண முடிந்தது. அண்ணி மட்டும் பள்ளி போல எப்போதும் எதையாவது சொல்லி தொண தொணத்து கொண்டிருந்தாள். தம்பி மனைவியோ மூன்று நாளைக்கு ஒரு தரம் தாய் வீட்டுக்கு போய்க் கொண்டிருந்தாள். முதல் நாள் மாலை வீட்டிற்கு வந்த அப்பாவின் நண்பர் சர்மாவின் மகனை மறுநாள் அலுவலகத்தில் மார்க்கெட்டிங் ஆபீசராக சந்திக்க நேர்ந்தபோது வியப்பாக இருந்தது. அப்பா இவரை பற்றி எதுவும் சொல்லவே இல்லையே.
அவன் எப்போதும் சிரித்துக்கொண்டே பேசிய போது அந்த கண்களை நேராக பார்க்க முடியாமல் படபடப்பாக வந்தது. அவனது வரவு நாளடைவில் மனதுக்குள் சின்னதாக பூ ஒன்றை பூக்க வைத்தது. அவனை பார்த்தவுடன் புன்முறுவலிக்கத் தோன்றியது. இன்னும் கொஞ்ச நேரம் பேச மாட்டானா என்ற எதிர்பார்ப்பு எழுந்தது. அவனால் அவனுடைய குணத்தால் தான் உள்ளுக்குள் வெண்ணையாய் பனியாய் உருகத் தொடங்கிவிட்டது புரிந்தபோது பயம் வந்தது. அவனது நினைப்பை தவிர்க்க முடிவெடுப்பதும் அடுத்த வினாடியே அதை மாற்றுவதுமாக குழம்பிப் போனாள். வேலையில் மனம் பதியவில்லை, உணவும் பிடிக்கவில்லை. இது என்ன வேதனை? உணர்ந்தும் உணராதது போல மனதையும் உடலையும் தவிக்க வைக்கும் இந்த தவிப்பை தாங்கிக் கொள்ள முடியவில்லையே. மனதின் அலைப்பாயலையும் வேதனையையும் முகத்தில் தெரிந்து விடாமலிருக்க பெருமுயற்சி செய்ய வேண்டியிருந்தது. பதிவறையிலிருந்து முக்கியமான ஃபைல் ஒன்றை எடுத்துக்கொண்டு அவள் அறையில் நுழைந்த அவன் மேசை மீது கவிழ்ந்து கிடந்தவளை பார்த்தான். முதுகு விம்மி தணிவதிலிருந்து அவள் அழுவது புரிந்தது. அரைக்கதவை மெல்லத் தட்டினான். அவள் தலை நிமிரும் முன் அவசரமாக விழிகளை துடைத்து கொண்டாள். மழையில் நனைந்த கருங்குவளை மலர் இதழ்கள் போல இமைகள் நடுங்கின. இது எதையும் கவனிக்காதவன் போல எதிரில் உட்கார்ந்து பைலை பிரித்து கொண்டான் அவன். வேலையில் கவனமின்றி அவள் தடுமாறுவதை ஓரக்கண்ணால் பார்த்தபடி, என்ன உடம்புக்கு சரியில்லையா என்று கேட்டான். இல்லையே, நான் நல்லாத்தான் இருக்கேன். குரலில் ஒளிந்திருந்த உணர்வை கண்டு புன்னகைத்தான். உடம்பு நல்லா இருக்கு, ஆனா சாப்பிட முடியல, தூக்கம் வரல, அதுதானே? தன்னை அவன் புரிந்து கொண்டது தெரிந்ததும் அவமானமாக இருந்தது. ஆத்திரமும் அழுகையுமாக குமுறியது. அவன் வினாடி நேரம் தாமதித்து விட்டு சொன்னான், இதெல்லாம் தனக்குள்ள வச்சு தவிக்கிறதை ஓரளவுக்கு அழுதாவது குறைச்சிக்க முடிந்தவங்க அதிர்ஷ்டசாலிங்க உங்களைப் போல. மனசெல்லாம் கவிதையா வச்சுக்கிட்டு வெளிப்படுத்த முடியாத அப்பாவிங்க என்ன பண்றது? அவள் புரியாமல் விழித்தாள். ம், என்னைத்தான் சொல்றேன். பட்டு கையை பிடிச்சுக்கிட்டு நான் உன்னை விரும்புகிறேன் என்று சொல்ல ஆசைதான். தலையில் சரம் சரமா மல்லிகை பூவை வச்சு அழகு பார்க்கணும்னு ஆசைதான். ஒருவேளை நான் சரியா புரிஞ்சுக்கலையோன்னு பயமும் தயக்கமுமா இருந்தது. ஆனால் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ்விடம் எப்படியோ? முகத்தில் எந்த உணர்வையும் காட்டிவிடாமல் எங்கோ பார்த்து கொண்டு அவன் தன்னை பற்றியே பேசிய போது அவளுக்கு அழுகை மாறி சிரிப்பு குமுறியது. ஆஹா, பளிச்சுன்னு பல்லெல்லாம் தெரிகிற மாதிரி பிளாஸ் அடிக்குதே. அப்ப என்னோட கேள்விக்கு இதையே நான் பதிலா வச்சுக்கிறேன். அப்ப நாளைக்கு சாயங்காலம் அப்பாவோட வீட்டுக்கு வர வேண்டியதுதான். அவள் பதறினாள். ஐயோ வேணாம். என்னது, நாளைக்கு வராமல் இன்னைக்கே வரணுமா? அதை விட எனக்கு வேற வேலை கூட இருக்கா? ரொம்ப thanks, பாய். அவன் வேகமாக வெளியேறினான். அவள் பயத்தில் தலையில் கை வைத்து கொண்டு உட்கார்ந்து விட்டாள்.
சொன்னதை செய்துவிடும் தீவிரம் உள்ளவன் என்பதால் மாலையில் வீட்டில் அழைப்பு மணி சத்தம் கேட்கும் போதெல்லாம் திகிலாக இருந்தது. பயத்தில் தன் அறையிலேயே முடங்கி கிடந்தவளை அப்பா கூப்பிட்டார். வெளியே போய் வரலாம் வா என்று கடற்கரைக்கு அழைத்துச் சென்றார். வெண் மணற்பரப்பில் உட்கார வைத்து மென்மையாக விசாரித்தார். அவள் அழுகையும் விம்மலுமாக தன் மனதை அவரிடம் வெளிப்படுத்திவிட்டு தலை குனிந்து உட்கார்ந்தாள். அழுகை மட்டும் அடங்கவே இல்லை. அவள் அழுது முடியும் வரை காத்திருந்து ஆதரவாய் அவளை தட்டி கொடுத்தார். இரவு சாப்பிடும்போது அப்பா குடும்பத்தாரிடம் இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு அவர்களின் பதிலுக்காக காத்திருந்தார். அவர்களின் அதிர்ச்சி அவர்கள் பார்த்த பார்வையில் தெரிந்தது. அண்ணிதான் சடசடவென முதலில் ஆரம்பித்தாள். அவன் இரண்டு வயசு சின்னவனாயிருப்பானே. இப்படி அலைகிறவளை காலை கையை உடைக்காமல் நடுப்பந்தியில் என்ன விவாதம் வேண்டியிருக்கு? கல்யாணமே ஆகாத கன்னி பொண்ணுங்க எத்தனை அடக்கமா இருக்குதுங்க. அடி பாவி, அறுத்தவள் இப்படி அலையறியே, நெய்யா ஊத்தி தின்னா இப்படித்தான் கொழுப்பெடுத்து அலையச் சொல்லும். புருஷன் செத்து ரெண்டு வருஷம் கூட ஆகலை, எப்படித்தான் இப்படி மேயறதுக்கு மனசு வருதோ? இதுக்குத்தான் வேலைக்கு போனியா? அவனுக்குத்தான் புத்தி இல்லை, உன்னை பார்த்து மயங்கிட்டான். உனக்கு எங்கடி போச்சு புத்தி? கொஞ்ச நாளா முகத்தை தூக்கிக்கிட்டு இருந்தியே, இதுக்குத்தானா? பெத்தவங்க புத்தி சொல்லணும், கேட்கலைன்னா நாலு அறை விட்டு புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு இது என்ன பேச்சு? எனக்கு பிடிக்கலை. இந்தாங்க உங்களைத்தான், எழுந்து வாங்க. அண்ணி கையை உதறிக்கொண்டு எழுந்தாள். எல்லோரும் போன பின் அம்மா மெல்ல கேட்டாள், இது என்னடி உங்க அப்பா சொல்றது நெசமா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இதெல்லாம் வேண்டாம்டி. நாலு பேர் மெச்சற குடும்பம் நம்முடையது. அதை அவசரப்பட்டு அசிங்கப்படுத்திடாதே. அவன் ஆண் பிள்ளை, அழகாயிருக்கிற உன்னை பார்த்ததும் சபலப்பட்டிருக்கான். ஆனா நீ அப்படி நினைக்க கூடாது. சில விஷயங்களில் பொம்பளைதான் கவனமா இருக்கணும். எங்கேயும் சிக்கிடாம தப்பிச்சுக்கணும். புரியுதா? அவள் கூனி குறுகி போனாள். அப்பா அம்மாவை பார்த்த பார்வையில் நெருப்பு பொறி பறந்தது. இந்த அறிவு கெட்டவளே, பிள்ளைகிட்ட என்ன பேசுறது எதை பேசுறதுன்னு இல்லையா? உன்னோட பிரசங்கத்தை எல்லாம் ஏதாவது மேடை போட்டு தரேன், பேசிட்டு வா. எழுந்து உள்ளே போ. எதையாவது உளறிக்கிட்டு இருந்தியானா தொலைச்சுடுவேன், போடி. அம்மா கோபமாக எழுந்து போனாள். அப்பா அவளை சமாதானப்படுத்த பார்த்தார். சாப்பிடும்படி சைகை காட்டிவிட்டு சாப்பிடத் தொடங்கினார். மௌனமாக சாப்பிட்டு முடித்த பிறகு அவள் அறைக்கு அழைத்துச் சென்றார். தூங்கச் சொல்லி படுக்கையில் படுக்க வைத்து விளக்கை அணைத்து விட்டு சென்றார். அவளுக்குத்தான் தூக்கம் வரவில்லை. அண்ணி பேசிய வார்த்தைகளை விட அம்மாவின் வார்த்தைகள்தான் அதிகம் வலித்தது. காதல் மனதில் பிறந்து உயிரில் கலப்பது. காமம் உடலோடு பிறந்தது. மனமும் காமத்தையும் தனித்தனியா பிரிச்சு பார்க்கிற மனமும் தெளிவும் எல்லோருக்கும் வருமா?
எந்த மனதிலும் காமமும் விரகமும் நிரந்தரமாக தணிவதில்லை. நீரு பூத்த நெருப்பாய் நெஞ்சுக்கடியில் மறைஞ்சு கிடப்பதை யாராவது ஊதிவிட்டால் உடனே பத்திக் கொள்கிறது. விதவைனா இந்த நியதி மாறிவிடுமா? விதவைக்கு வெறும் மூச்சுக்காற்றும் உணவும் மட்டும் போதும்னா அவள் என்ன உடலற்ற உயிரா? பசித்த வயிற்றுக்கு சோறு போடும் தாய்க்கு கூட இந்த ஏக்கமும் எதிர்பார்ப்பும் நியாயமானதுதான்னு புரியலையே. இவங்க நினைப்பது போல் இது காமத்திற்குத்தான் என்றால் அதற்கு எதற்கு இத்தனை பேச்சு, இவர்களிடம் அனுமதி? ஒரு இளம் விதவை திரும்பவும் ஒரு ஆணோடு இணைய விரும்பினால் அதை வெறும் காமம் என்று நினைக்கிறார்களே, அதை விட்டுவிட்டு யதார்த்தமா ஏன் சிந்திக்க மறுக்கிறாங்க? சமுதாயத்திற்கான பயத்தின் அடையாளமா, இல்லை இவர்களுக்கே பிடிக்காததின் வெளிப்பாடா? எனக்கு ஒரு நிரந்தரமான வாழ்வு வேண்டும், எனக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், எனக்கு ஒரு துணை வேணும்னு யாருமே நினைக்க மறுக்கிறாங்களே. இவங்க தரும் இந்த பாதுகாப்பும் துணையும் எத்தனை நாளுக்குன்னு நான் நம்புறது? அப்பாவும் அம்மாவும் இருக்கிற வரையிலும் தைரியமாக தெம்பாக இருக்கலாம். அவங்க காலத்துக்கு அப்புறம் இந்த ஊதாரி அண்ணனிடமும் உதவாக்கரை தம்பியிடமும் மொத்து சோறு தின்று கொண்டு எச்சில் தட்டு கழுவிக்கொண்டு கிடக்க வேண்டுமா? நான் என்ன செய்வது? என்ன முடிவு எடுப்பது? பயத்திலும் குழப்பத்திலும் விடியவே கூடாது என்று சிறுபிள்ளைத்தனமாக மனது எண்ணியது. இமையோடு இமை ஒட்டும் முன்னே இரவு முடிந்துவிட்டது. பயமும் படபடப்பும் சேர்ந்த பாடாய் படுத்த காலையில் குளித்து தயாராகி தனது அறையிலிருந்து வெளியே வந்தாள். வரவேற்பறையில் சர்மா தன் குடும்பத்தோடு உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் வெடவெடத்தது. அவர்களுக்கு எதிராக அண்ணனும் தம்பியும் தங்களுக்கு இது சம்பந்தமில்லை என்பது போல உட்கார்ந்திருந்தார்கள். அப்பா சர்மாவின் பக்கத்தில் உட்கார்ந்திருக்க அம்மா கவலையாய் பூஜை அறை வாசலில் நின்றிருந்தாள். அண்ணியும் தம்பி மனைவியும் ஏளன பார்வையோடு சமையலறையில் வேலை செய்வதாக நடித்து கொண்டிருந்தார்கள். அவளை கண்டதும் சர்மா, வாமா, உனக்காகத்தான் காத்திருந்தோம் என்று அன்போடு கூப்பிட்டார். எடுத்த அடிக்கு மறு அடி எடுத்து வைக்க முடியாமல் அவள் நின்றாள். சர்மாவே திரும்பவும் ஆரம்பித்தார். நேத்து உங்க அப்பா எல்லா விவரமும் சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சம்மதம்தானே? நீங்க எல்லாரும் ஒப்புக்குவீங்கன்னு நம்பினதால் நாளை மறுநாள் காலையில் அம்மன் கோவிலில் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன். மாலை பதிவு திருமணமும் நடத்த முடிவு பண்ணிட்டேன். இது நானா எடுத்த முடிவில்லை, உங்க அப்பாவும் சேர்ந்துதான் முடிவெடுத்திருக்கார். பாருங்க சம்பந்தி அம்மா, நீங்களும் மருமக பொண்ணுங்களும் கூட வந்தீங்கன்னா கூரை புடவை எடுத்துக்கிட்டு வந்துடலாம் பிளவுஸ் தைக்க.
பையனுக்கு ரெடிமேட் ட்ரெஸ் எடுத்துக்கலாம், சீக்கிரம் கிளம்புங்க. அண்ணன் அதற்கு மேல் தாங்க முடியாமல் பாய்ந்து விட்டான். மிஸ்டர் சர்மா, நீங்க எங்க அப்பாவோட நண்பன்னு தான் இத்தனை நேரம் உங்களை பேச விட்டேன். நீங்க இப்படி தேவையில்லாததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க சொன்னது எதுவும் நடக்காது, நீங்க புறப்படலாம். தம்பி இன்னும் கத்தினான். ஏன்பா உங்களுக்கு அறிவே வேலை செய்யாதா? இது என்ன நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க? விதவைக்கு மறுமணம் நம்ம குடும்பத்திலே கிடையாது. இவளாவது இருபத்தஞ்சு வயசுல தான் விதவையானா? உங்க அக்கா எங்க அத்தை பதினெட்டு வயசுலே விதவையாகி கடைசி வரை தனியாகவே இருந்து மூணு மாசம் முந்திதானே செத்து போனாங்க. அதை மறந்துட்டீங்களா? இதெல்லாம் வேணாம்ப்பா, அவங்க பெரிய ஆளுங்க, அவங்களை நீங்களே வெளியே அனுப்புங்க. எனக்கோ நம்ம குடும்பத்தவங்களுக்கோ இதெல்லாம் பிடிக்கலைப்பா, ப்ளீஸ். அம்மா தன் பங்குக்கு ஒரு தடவை எடுத்த கூரை புடவையின் வாசம் கூட போகலை. இது நடக்க வேண்டாம். சொந்தக்காரங்க நண்பர் கூட்டம் தெரிஞ்சவங்களுக்கு பதில் சொல்லி மாளாது. இத்தனை வருடமா உங்க கூட குடித்தனம் நடத்தினதுனால கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு பண்ணி இதை நிறுத்துங்க என்றாள். காரணமில்லாமல் அழுகை வந்தது. அப்பா உள்ளே திரும்பி சமையல் அறையில் பார்த்தார். ஏமா மருமகளுங்களே, நீங்க ரெண்டு பேரும் எதுவும் சொல்லலையா? எங்களுக்கு என்ன மாமா இருக்கு சொல்ல? இது உங்க மகளோட வாழ்க்கை, நீங்க தானே முடிவு பண்ணணும். ஆனா ஒன்று, இந்த கருமத்தையெல்லாம் ஒத்துக்கிற பெரிய மனசோ இல்லை. நீங்க நினைக்கிற மாதிரி புதுமை போக்கோ எங்ககிட்ட இல்லை, சாரி. அப்பா சொன்னார். சரி, எல்லாருடைய கருத்தையும் கேட்டாச்சு. இப்ப என் முடிவை சொல்றேன். என் மகளுக்கு சர்மாவின் மகனை திருமணம் செய்து வைக்க நான் முடிவு செய்துட்டேன். சொன்னது உங்க அபிப்பிராயத்தை கேட்க இல்லை, உங்களை நாடி பிடிச்சு பார்க்கத்தான். ஆனா ஒன்று மட்டும்தான் எனக்கு புரியலை. புருஷனை தொலைச்சிட்டு தன்னந்தனியா வந்து அவன் நின்னப்ப காலமெல்லாம் அவளை வச்சு காப்பாத்தணுமேன்னு பயப்பட ஆரம்பிச்சவங்க நீங்க. உங்களோட சந்தோஷத்துக்கு தடையா வந்துட்டாளேன்னு எரிச்சல் பட்டவங்க நீங்க. அவளோட நிலைமையை பார்த்து நான் சொத்து அதிகம் கொடுத்துடுவேணும்னு சந்தேகப்பட்டவங்க நீங்க. அப்படிப்பட்டவ உங்ககிட்ட இருந்து நிரந்தரமா விலகி போறாள்னும் போது சந்தோஷப்படாம ஏன் இப்படி தடுக்கிறீங்க? சொன்னா கேட்டுக்கிறேன். அப்பா சொன்னதிலுள்ள உண்மைகள் உரைக்க எல்லோரும் ஒரு நிமிஷம் தள்ளாடி போனார்கள். சர்மா குறுக்கிட்டார். என்ன சார் நீங்க இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்களே, நேரமாகுது சார். இதோ இருக்காளே என் பொண்டாட்டி, ஒரு கர்ச்சீப் வாங்க நாலு மணி நேரம் ஆகும். என் மூத்த மருமகளுக்கு ஒரு பிளவுஸ் பீட் எடுக்க ஆறு மணி நேரம் ஆகும். என் மக இருக்காளே, இவ ஒரு காட்டன் புடவை எடுக்க மூணு நாளாக்கிடுவா. இவங்க இத்தனை பேரையும் ஒன்றா போய் ஒரு கல்யாண புடவை எடுக்கணும்னா எத்தனை மாசமாகும்? கிளம்புங்க சார். கல்யாண பொண்ணையாவது கூப்பிட்டுக்கிட்டு போகலாமா? இல்லை அதுக்கும் ஏதாவது சொல்வாங்களா? என்ன சார் சொல்கிறீங்க? உங்கள் அனுமதி தான் எனக்கு முக்கியம்.
அப்பா முகமெல்லாம் மலர தலையசைத்தார். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையே புரிந்து கொள்ளாத அவள் மலங்க மலங்க விழித்து கொண்டு நின்றாள். சர்மா அவள் கையை பிடித்து தன் மனைவியிடம் ஒப்படைத்து காருக்கு போகச் சொன்னார். அவளோ மருண்ட மானாய் சுற்றிலும் பார்த்து தவித்தாள். அப்பா, போமா, இவங்க யாரையும் பார்க்காதே, கவலையும் படாதே. நல்லதொரு வாழ்வு வரும்போது அதை ஏற்றுக்கொண்டு போமா. அப்பா சொல்றேன், கிளம்பு. சர்மா, உங்க பெரிய மனசும் அன்பும் நினைச்சு பார்க்க சந்தோஷமாயிருக்கு. மாப்பிள்ளை, உங்களுக்கு நன்றின்னு சொல்ல மாட்டேன், அதெல்லாம் வெறும் வார்த்தை. என் சந்தோஷத்தை எப்படி காட்டப் போறேன் தெரியுமா? என் மகளையே உங்களுக்கு கொடுத்துட்டேன். சர்மா, உங்க எல்லோருக்கும் ஒன்று மட்டும் சொல்றேன். காதல் திருமணங்கள், விதவை திருமணம்னு கதையிலும் நாடகத்திலும் திரைப்படத்திலையும் வந்தா ரொம்ப ரசிக்கிறீங்க, கைதட்டி பாராட்டுறீங்க. ஆனால் அது ரெண்டும் உங்க வீட்டுக்குள்ள உயிரும் உடலுமா வரும்போது மட்டும் ஏன் தயங்குறீங்க? காதல் தப்பில்லேம்மா. ஓஹோ, இது விதவை காதலாச்சே, இது தப்பு தானேன்னு நினைக்கிறீங்களா? இது ரொம்ப சரின்னு நானும் என் குடும்பமும் நினைக்கிறோம். ஏன் தெரியுமா? தப்பு செய்யக்கூடிய சூழ்நிலையும் வயசும் இருந்தும் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர்கிட்டே இருந்து ஒருத்தர் தங்களை மறைச்சிக்கிட்டாங்க பாருங்க. அது இவங்களோட ரத்தத்திலே ஊறின பாரம்பரிய கலாச்சாரம். இனிமேலும் மூடி மறைக்க வேணாம்னு தைரியமா பெரியவங்க கிட்ட சொன்னாங்க பாருங்க, அது இவங்களோட பெருந்தன்மை. இப்ப கூட எங்களுக்கு கல்யாணம் செய்து வச்சேதான் ஆகணும்னு ரெண்டு பேரும் எந்த விதத்திலேயும் யாரையும் கட்டாயப்படுத்தல பாருங்க, அது இவங்களோட மன முதிர்ச்சியை காட்டுது. இப்படி எல்லா விஷயத்திலேயும் மேன்மையா இருக்கிற ரெண்டு பேரை இணைச்சு வச்சு வாழ வைக்கிறது நம்மோட கடமை. விதவைக்கு தாமா ரொம்ப பாதுகாப்பு வேணும். புருஷனோ பிள்ளையோ இல்லாத ஒரு வாலிப வயசு பெண் கண்டிப்பா தனிமையில் வாழ முடியாது. அவங்க தாங்களாகவே தடம் மாறிடக்கூடிய சூழ்நிலை இருக்கு, அல்லது மற்றவங்களாலே தடம் மாற்றப்படக்கூடிய அபாயம் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி வர முடியாம நிறைய இளம்பெண்கள் விபச்சாரிகளாக மாறிடக்கூடும். இல்லைனா தற்கொலை செய்து சாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் நம்மை போன்று படித்தவங்க குடும்பங்களில் இந்த கேவலம் எதுவும் நடந்திடாம நம்மை நாமே காப்பாத்திக்கலாம். ஏம்மா பெரிய மருமகளே, பாரதிதாசனாரின் பாடல்களில் முனைவர் பட்டம் வாங்கினவனி, மேடைகளில் பாரதிதாசனாரின் விதவைகளுக்கு வாழ்க்கை தர வேண்டும் என்கிற கொள்கைகளை முழங்கி கைத்தட்டு வாங்க தெரியுது. அதே போல ஒரு சந்தர்ப்பம் உனக்கே வந்து சேரும்போது ஏம்மா மறுக்கிற? நீயல்லவா இந்த நல்ல காரியத்தை முன்னால் நின்று செய்ய தகுதி உள்ளவள். நீ பாரதிதாசனாரின் மீது பற்றும் மரியாதையும் உள்ளவளாக இருப்பாயானால் இன்றைக்கு நீ பார்க்கும் வேலைக்கே காரணமானவர் அவரானால் அவர் சொன்ன அந்த வாழ்க்கை தத்துவத்தை பெருமைப்படுத்துமா?
உன் நாத்தனாரை என் மகனுக்கு திருமணம் செய்து கொடும்மா. இந்த ஊரும் உறவையும் தூக்கி குப்பையில் போடு. மனசார உன் மாமியாரிடமும் ஓரகத்தியிடமும் எடுத்து சொல்லி இரண்டு இளம் உள்ளங்களில் இன்ப தீபம் ஏத்தி வையுமா. நான் வரேன். இதுக்கு மேல உன் விருப்பம். அப்பா அவர்களை வழியனுப்பிவிட்டு வர வெளியே போனார். அண்ணி அசையாமல் நின்றாள். வெளியில் கார்கள் போய் வெகு நேரமாயிற்று. சர்மாவின் ஒவ்வொரு வார்த்தையும் அவள் மீது ஏற்படுத்திவிட்டு போன காயம் தழும்பாக மாறிக்கொண்டிருந்தது. கணவனின் இளம் வயது தங்கையை ஒரு நிமிடம் நினைத்து பார்த்தாள். பரிதாபம் மனதில் அலைமோதியது. கோரிக்கை அற்று கிடந்த வேரில் பழுத்த பலா போன்ற மனம், கொடியதென்றெண்ணி ஒதுக்கப்பட்ட குளிர் வட்ட நிலா போன்ற பருவம், சீ என்று இகழப்பட்ட சீத்தளப்பூ மாலை போன்ற உருவம். கூண்டில் வளர்க்கும் கிளிக்கும் இல்லத்தில் வளர்க்கும் நாய்க்கும் கூட வேண்டியதை தருகிறோம். ஆனால் கணவனை இழந்த அந்த சிறு பெண்ணுக்கு தர வேண்டியதை தர யாருக்குமே, ஏன் எனக்குமே மனம் வரவில்லையே. பயம். சமுதாயம் என்னும் சாக்கடை குழிக்குள் புதைந்து கிடக்கும் இனமறியா கௌரவ பயம், அந்தஸ்து. ச்ச, எத்தனை முட்டாளாக இருந்து விட்டேன். நானல்லவா அவளுக்கு நல்லதொரு துணையை தேடி தந்திருக்க வேண்டியவள். அண்ணி என்பவள் அன்னைக்கு சமமானவள் அல்லவா? அந்த சின்னஞ்சிறுசுக்கு எத்தனை பெரிய துரோகம் செய்ய இருந்து விட்டேன். நல்ல வேளை இப்போதாவது புத்தி வந்தது. வேற்று மாநிலத்தவரான சர்மா எத்தனை அழகாக என் தப்பை என் தமிழை வைத்தே சுட்டி காட்டிவிட்டார். அந்நிய மொழி பேசுபவருக்கு இருக்கிற தமிழ் பற்று எனக்கிருக்கவில்லையே. இந்த முறை நாற்றம் பிடித்த பழமையிலிருந்து நான் முதலில் வெளியே வருகிறேன். இந்த வீட்டில் சந்தோஷத்தையும் தெய்வீகத்தையும் நான் உருவாக்குகிறேன். முகத்தை துடைத்து கொண்டு அப்பாவிடம் சென்றாள். மாமா, என்னை மன்னிச்சிடுங்க. என் கடமையை சரியான நேரத்தில் கவனப்படுத்தினதுக்கு நன்றி மாமா. நாம போய் மாப்பிள்ளைக்கு திருமணத்துக்கு வேண்டிய துணிகளையும் மற்ற சாமான்களையும் வாங்கிட்டு வரலாம். செய்கிற சீர்ல எந்த குறையும் வச்சிடக்கூடாது. அப்பா வியப்பில் விழிகள் விரிக்க அம்மாவுக்கு சந்தோஷமும் தயக்கமும் வர சின்ன மருமகள் புரியாமல் விழித்தாள். உங்க எல்லாரையும் தான் புறப்பட சொல்றேன். சர்மா குடும்பத்தவர்கள் எந்த கடைக்கு போனாங்கன்னு நீங்களாவது கேட்டு வச்சிருக்கலாம் மாமா. இப்ப என்ன பண்றது? அண்ணி, சின்ன குரல் கதவருகில் கேட்டது. அண்ணி திரும்பினாள். அங்கே இத்தனைக்கும் காரணமான அவள் நின்றிருந்தாள். அவள் அவர்களோடு போகவில்லையா? உங்க எல்லோருடைய அனுமதியும் இல்லாம நான் எப்படி அண்ணி அவர்களோடு போவேன்? என்னை நீங்க அப்படி வளர்க்கலையே அண்ணி. கண்ணீர் விட்டு கதறும் அவளை வாரி அணைத்து கொண்டாள்.
அழாதேம்மா, நீ அழுததெல்லாம் போதுண்டா கண்ணு. இனிமேல் அழவே கூடாது, புரியுதா? வாம்மா, உன்னோட வாழ்க்கை இனிமேல் சந்தோஷமாகவே அமையட்டும். வாங்க போகலாம், நேரமாயிடும். அவங்க போன கடைக்கு போனா தானே மாப்பிள்ளைக்கு வேண்டியதை அவர் இஷ்டப்படி எடுக்கலாம். எந்த கடையில் இருக்காங்களோ? ஏங்க நீங்க ஒன்று செய்யுங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் முதல்ல கடை வீதிக்கு போய் தேடி பார்த்துக்கிட்டே இருங்க, நாங்கள் பின்னாலேயே வரோம். கதவு மென்மையாக தட்டப்பட்டது. அதுக்கு அவசியமே இல்லைம்மா, நாங்களும் வெளியே தான் நிற்கிறோம். ஓஹோ, கார் வந்த சத்தம் கேட்கலையேன்னு பார்க்கறியா? காரெல்லாம் அடுத்த தெருவில் நிற்குது. எனக்கு தெரியும், நீ கல்வி கற்ற பெண். உன்னில் கள்ளியும் முள்ளும் எப்படி விளையும்? பூவும் பொன்னும் தானே விளையும். எப்படியும் நீ இந்த முடிவுக்கு தான் வருவாய் என்பது எனக்கு தெரியும். சர்மா குடும்பத்தோடு வாசலில் நின்றிருந்தார். வீட்டினுள் உணர்ச்சி எரிமலை வெடித்து சிதறியது போலிருந்தது. ஒவ்வொருவர் கண்களிலும் அவரவர் காரியத்துக்காக அழுகை பிரளயம் அக்னி குழம்பாக வடிய கிளம்பியது. சர்மா அழுத்து கொண்டார். என்னடா இந்த பொம்பளைங்க, படித்தவங்களும் படிக்காதவங்களும் அழுகையில மட்டும் ஒன்றுதான். அழுது முடிச்சது போதும், புறப்படுங்க. புடவை கடையில் உங்களை இறக்கி விட்டுட்டு நாங்கள் ஆம்பளைங்க அப்படியே கன்னியாகுமரி வரையிலும் போயிட்டு வரோம். துணி வாங்க அவ்வளவு நேரம் உங்களுக்கு போதுமில்ல? பத்தாதுன்னா இப்போவே சொல்லிடுங்க, நாங்கள் டெல்லி பக்கம் போயிட்டு வரோம். அவருடைய பேச்சு இப்போது சிரிப்பை கிளப்பியது. அருவி விழும் இரைச்சல் போல குளுகுளுவென சிரித்தபடி எல்லோரும் கார்களில் ஏறினார்கள். சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.